இப்ப அமெரிக்க தலை இருக்கிற தானே ட்ரம்ப், அவருடைய முடிவுகள் காரணமாக உலகம் முழுவதுமே அவரை பற்றி தான் கதைச்சிட்டு இருக்கிறாங்க.
ம் Donald Trump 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 Trump.
அவருடைய பேரை உச்சரித்துக் கொண்டே இருக்கிறாங்க. Trump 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 ட்ரம்ப்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க.
எனவே இப்ப சீனா கொஞ்சம் கொதித்திருக்கிறது. மீண்டும் மீண்டும் சீனாவை சீண்டி பார்த்து கொண்டிருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். இப்ப அதிரடியாக ஐம்பது வீத வரியை திரும்ப மாற விட்டுட்டாங்க.
ஏனென்றால் இப்படித்தானே இப்ப ட்ரம்ப் அதிரடியாக பல முடிவுகள் எடுக்கிறார், அறிவிக்கிறார்.
ம்
சில நாடுகள் அடங்கி போக நினைக்கின்றன, சில நாடுகள் அடங்க மறுக்கின்றன. இந்த அடங்க மறுக்கிற நாடுகள்ல ஒரு நாடு தான் இந்த சீனாவும்.
ம் சீனா சொல்லிருக்கு தப்பு மேல தப்பு பண்ணி கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கடும் கோபம் அடைந்திருக்கிறார் சீனா ஜனாதிபதி.
ம் ஆ ஆமா ஆமா ஆமா. அவர் கோபப்பட கோபப்பட இவர் சிரித்து கொண்டே வரி அதிகரிக்கிறார்.
பூச்சாண்டி விளையாட்டு காட்டுறவர், சின்ன பிள்ளை விளையாடுறவர்.
அதான் அவர் கடும் கோபத்தோடு கதைக்கிறார். ஆனா இவர் வந்து கடும் நான் இந்த சிக்க நையாண்டி நக்கல் செய்யற மாதிரி, ஜோக் அடிக்கிற மாதிரி முகத்தை வச்சுக்கொண்டு ஏதாவது ஒரு ஆக்ஷன் போட்டுக்கொண்டு அந்த மாதிரி வரி அதிகரிப்பை பற்றி அறிவித்துக் கொண்டே போறார்.
ம்
இது பல நாடுகளுக்கு சிக்கலை உருவாக்கி இருக்கு. தான் இலங்கை கூட இப்போது சிறப்பு குழு ஒன்றை அமைத்து அந்த குழு மூலமாக ட்ரம்போடு பேசுவதற்கான தீர்மானங்கள் எடுத்திருக்கிறது. இலங்கை அரசாங்கம் சார்பாக ஒரு கடிதம் வேற ட்ரம்ப் அவர்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது.
ம் கண்டிப்பாக இப்ப சீனாவும் இறுதி வரை போராடும் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வரி விதிப்புக்கு எதிராக போராடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது.
உம்
பார்க்கலாம் இல்லையா? சீண்டி பார்த்து கொண்டிருக்கிறார் உலக நாடுகளை டொனால்ட் ட்ரம்ப்.
உம் ஆமாம். இப்ப பாருங்கள், இந்த சில சில சம்பவங்கள், நாட்டில் நடக்கிற சில சில சம்பவங்களை பற்றி கேள்விப்படும் போது எவ்வளவு அதிர்ச்சியா கவலையா இருக்கு. என்ன அந்த எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் ஏற்பட்ட தீ விபத்து, ம் அதனால் ஏற்பட்ட உயிரிழப்புகள், குருநாகல் பிரதேசத்தில் ஏற்பட்ட பதற்றம், என்ன அதே மாதிரி அதனோடு இணைந்த பல செய்திகள், இவை எல்லாமே ஏன் இப்படி பாதுகாப்பற்ற முறையில செயற்படுறாங்க?
ம் ம்
பணம் மட்டும்தானா இன்றைக்கு வாழ்க்கை, வேற எதுவும் வாழ்க்கை இல்லையான்னு யோசிக்கிற அளவுக்கு நிலைமை உருவாயிட்டு தானே.
ம் கண்டிப்பா கண்டிப்பா. அதே மாதிரி ம்
என்னடா வீதி ஓரத்துல எரிபொருள் நிரப்பு நிலையத்துல இப்படி ஒரு எரிவாயுவை வைத்திருந்தார்கள், அதுக்கு முறையான அனுமதி இருந்தது, அந்த சிஸ்டம் என்ன சிஸ்டம், ஒரே இடத்துல எல்லா வகையான எரிபொருட்களையும் வைக்கலாமா, பல கேள்விகள் எல்லாம் ஆரம்பித்திருக்கின்றன.
ஆமா. ம்
இப்ப இவற்றுக்கெல்லாம் பதில் தேட வேண்டியிருக்கிறது. விசாரணைகள் ஆரம்பமாக இருக்கின்றன. ஏனென்றால் உயிரிழப்புகள் பதிவாக இருக்கின்றன.
நான்கு பேர் உயிரிழந்திருக்காங்க இல்லையா?
உம் ஒரு ஒரு சிலிண்டர் ஒன்று வெடித்து சிதறி பாய்ந்து எரி எரிபட்டு போய் பக்கத்து வீட்டுலவே அடிபட்டு இருக்கு. அடிபட்டு ஜன்னல் எல்லாம் உடைந்து போயிருக்கு.
ம் இது எங்க நடந்தது?
அங்கதான் அந்த சம்பவத்துல உம் ஆங்கில திரைப்படங்கள், அமெரிக்காவில் தயாரிக்கப்படுகின்ற படங்கள் இருக்குதானே, அந்த மாதிரி திரைப்படங்களை சீனால திரையிடுறதுக்கு தடை விதிக்க போறதாக ஒரு கதை இருக்கு.
அந்த சம்பவத்தில் என்ன?
எப்படி கடும் தடால் படால் என்ற பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. என்ன நடக்கும்னு எனக்கு என்ன தெரியல. இந்த மாதிரி போற போக்கு வேற மாதிரி இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என்ன கொஞ்சம் வர்த்தக போர் அப்படியே பிறகு என்ன போராக மாறப்போகுதுன்னு தெரியல.
ஓ, இப்ப சீனாவில ஹாலிவுட் படங்களை நீ வராதுன்னு சொன்னா நீ பாருங்க இந்த அளவுக்கு அடி எங்க வரைக்கும் யோசிக்கிறாங்களேன்னு பாருங்களேன்.
ம்
எங்க வரைக்கும் யோசிக்கிறாங்க, எந்த அளவுக்கு பதிலடி கொடுக்கப்படுகிறது, பதிலுக்கு பதில் பதிலுக்கு பதில் என்று சொல்லி வேற மாதிரியான ஒரு யுத்தம் இப்ப ஆரம்பமாயிருக்கு. புது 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 ஆயுதங்களை தயாரித்து வைத்திருக்கிறாங்க. ஆயுத போர் தான் வரும், அது உலகத்தை அழித்துவிடும் உடனடியாக இப்போ எல்லாம் முன்ன மாதிரி இரண்டாம் உலக மகா யுத்தம் மாதிரி ஒன்று, இப்போ மூன்றாம் உலக மகா யுத்தம் என்று ஒன்று ஏற்பட்டுட்டா எவ்வளவு பெரிய அழிவு என்ன? அந்த நேரத்தில் இருந்த ஆயுதங்கள் மாதிரியே இப்போ இருக்கு.
ம் ம்
இப்போ அதிநவீன ஆயுதங்களை வச்சிருக்கிறாங்க. அப்போ அப்படி ஒரு யுத்தம் மூண்டுட்டால் அது பெரிய பிரச்சனை ஆயிரும் என்று யோசிச்சுட்டு இருக்கும் போது பொருளாதார யுத்தம் ஒன்று உருவாயிருக்கிறது. என்ன ம்
ம் டொனால்ட் ட்ரம்பினால் இல்லையா? இப்போது நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சித்திரை புத்தாண்டெல்லாம் வரப்போகுது தானே, கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கோழி இறைச்சி முட்டையினுடைய விலையெல்லாம் அதிகரித்து காணப்படுவதாக சொல்லப்பட்டிருக்குது. முட்டை விலை எவ்வளோன்னு தெரியுமா? முப்பத்தொன்பது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபாய்க்குள்ள விற்றுக்கிறாங்களா? நீங்கள் அதை விட கூட அதை விட கூட வேண்டியிருக்கிறீங்களா இல்லை என்ன?
ஆ விற்கிறாங்க. இன்னும் விலை கூடுமாம் என்று சொல்றாங்க. ஓ, நான் இந்த கிட்டடியில் போன கிழமை கூட அறுபது ரூபாய்க்கு ஒரு முட்டையை வாங்க வேண்டி வந்தது.
பார்த்தீங்களா? ஓ அதனால
இந்த மாதிரி தான் இருக்கு நிலைமைகள். அப்படி ஒவ்வொரு இடங்களும் ஒவ்வொரு விதமாக விற்பனை செய்வார்கள்.
ஓ
சில நேரங்கள் எங்களுக்கும் அந்த வேலை பழு நேரம் இவற்றை கருத்தில் கொண்டு டக்குன்னு
ம் பண்டிகை காலத்தில் ஏமாற்று வேலைகளிலும் ஈடுபடுவாங்க. அவதானமாக நாங்கள் எல்லாம் பார்த்து பொருட்களை கொள்வனவு செய்ய வேண்டும். அதில் தரம் திகதி எல்லாம் பார்த்து வேண்டுங்க.
ஆமாம்.
சரி, இப்போ நாங்கள் கரேபியன் தீவு பக்கம் போயிட்டு வரலாம். கரேபியன் தீவில் ஒரு நாடானதான் டொமினிக் நாடு இல்லையா?
ம்
அங்கே இரவு நேர கேளிக்கை விடுதி ஒன்றில் எதிர்பாராத சம்பவம் ஒன்று நிகழ்ந்திருக்கிறது. அந்த சம்பவத்தின் போது பலர் அறுபத்தாறு பேருக்கு மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க.
அதாவது டொமினிக்கன் ரிபப்ளிக் அந்த பிரதேசத்துல தான் இது நடந்திருக்கு. அந்த நாட்டில் தான் இப்படி ஒரு சம்பவம் பதிவாயிருக்கிறது. என்ன ம்
ம் விபத்து நடந்த இந்த இரவு கேளிக்கை விடுதியில் என்னவா பல விளையாட்டு வீரர்கள், அதே மாதிரி அரசியல்வாதிகள் உட்பட்ட பல முக்கியஸ்தர்கள் எல்லாம் உயிரிழந்துள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு.
ஓ, ஆயிரக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டிருந்திருக்கிறாங்க. விடிய விடிய நிகழ்ச்சி நடந்திருக்கு. திடீரென்று இப்படி கூரை சரிந்து விழுந்திருக்கிறது.
ம்
இவ்வளவு பாதுகாப்பு இல்லாத ஒரு கட்டிடமாக அந்த கட்டிடம் இருந்திருக்கு. என்ன பாருங்க, இவ்வளவு முக்கியஸ்தர்கள் கலந்து கொள்ற இடம்.
ம்
முக்கியஸ்தர்கள் மட்டுமே இல்லை, யார் என்றாலும் உயிர் உயிர் தான்.
ம்
ஆனா இவ்வளவு இவ்வளவு பிரபலமானவர்கள், இவ்வளவு பெரும் பணக்காரர்கள்லாம் கலந்து கொள்கின்றார்கள் என்றால் பாதுகாப்பற்ற இடமாக அந்த இடம் அமைக்கப்பட்டிருக்கிறது என உயிரிழப்புகளை பதிவு செய்திருக்கிறது.
ம்
இன்றைக்கு விடிய காலையில தான் சம்பவம் பதிவாயிருக்கு.
ஆமா, பரோட்டா பிடிக்குமா?
பராட்டா பிடிக்கும், ஆனா எப்போவாவது ஒரு நாளைக்கு தான் சாப்பிடுவேன்.
ஆ
என்னடா அது இரவு நேரத்துல சாப்பிட்றது சரியில்லை.
ஓ
சாதாரணமாக பராட்டா அப்படிங்கிறது உடம்புக்கு உகந்தது அல்ல.
அப்ப நீங்க உங்களுக்கு கொஞ்சம் தான் பிடிக்கும் என்ன?
இல்ல பிடிக்கும், அதான் எனக்கு பிடிக்கும்.
ஆனா பரோட்டா பிரியர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
நான் பிடிக்காதுன்னு சொன்னேன், நான் பிடிக்கும்.
ஆனா அதிகமா எடுத்துக்கொள்றேன்.
இல்ல இல்ல அதிகமாகவும் எடுத்துக்கொள்ள விருப்பம், ஆனா எடுத்துக்கொள்ள மாட்டேன்.
ஆஹா சரி, உலகில் இந்த ஐம்பது சிறந்த வீதியோர உணவுகள் பட்டியல் வந்து வெளிவந்திருக்கிறது.
சரி,
அதுல பராட்டாவுக்கு வந்து ஐந்தாம் இடம் பிடிச்சிருக்கு, கிடைச்சிருக்கு.
முதலாம் இடம் என்ன சாப்பாடு? முதலாம் இடம் என்ன சாப்பாடு? ஏன் சிரிக்கிறீங்க?
முதலாம் இடமா? இப்படி டக்குனு திருநாட்டு கெடுத்திக்கிறேன்னு சொல்றது.
ஐயோ,
சரி, அது தெரியல. முதல்ல ஓ ஐந்தாம் இடத்தை தான் இந்த பரோட்டா பிடிச்ச அசத்தி இருக்குது.
ஓ, அதுக்கு தான் இந்த சிரிப்பா? ஓகே,
ஆறாம் இடம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த அது ஒரு வித்தியாசமான ஒரு உணவு வகை, குல்ச்சா அப்படின்னு சொல்லி ஒரு இந்தியாவின் பிரபலமான ஒரு உணவு தான்.
அது என்ன அது? ஓகே,
ஆக அது ஆறாம் இடத்தை பிடிச்சிருக்கு. ஆனா பரோட்டாவுக்கு பாருங்க அஞ்சாம் இடம் கிடைச்சிருக்கிறவா.
ஓ, இப்ப கடைசி வரைக்கும் முதலாம் இடம் எதுன்னு சொல்ல மாட்டீங்க.
ஓ நீங்க தேடி பிடிச்சி சொல்லுங்க, நான் இந்த இடத்தை சொல்லியிருக்கிறேன்.
இது வேறையா? ஓகே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு
முதலாம் இடம் இலங்கையில் அரிசிமா புட்டு.
வாழைப்பழமும் நல்லா இருக்குமே புட்டோட, என்ன?
ஓ அரிசிமா புட்டு, பலாப்பழம்.
ஓ ஓ சூப்பரா இருக்கும்.